காவல்துறை இயக்குனர் இருப்பு பாதை அவர்கள் அறிவுரைப்படியும் காவல்துறை தலைவர் இருப்பு பாதை அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இன்று பச்சையப்பா கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இதற்கு முன்னர் நடந்த நிகழ்வுகள் இதற்கு முன்னர் நடந்த நிகழ்வுகள் குறித்து அவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. ரூட் தலை ட்ரெயினில் வந்து அட்வென்ச்சர்ஸ்னு சொல்லி சாகசம் பண்ணி ஆக்சிடென்ட் ஆனவங்க, இதுக்கு முன்னால் வழக்குகள் சிக்கி அதனால் சிறைக்கு சென்றவர்கள், இவர்களை பற்றியெல்லாம் எடுத்து கூறி அவர்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு லட்சியம் உருவாக்கி அதன் வழியே செயல்பட வேண்டும், குற்றம் சார்ந்த நபர்களோடு அவர்கள் சேரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு அவேர்னஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்களுக்கு நடத்தப்பட்டது. இதில் எல்லா மாணவர்களும் உண்மையிலேயே ரொம்ப அருமையாக அதை ரிசீவ் பண்ணாங்க. நம்ம வந்து அறிவுரைகள் வழங்கும் போது வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எதிர்காலத்தில் வந்து நாங்கள் நல்லபடியாக நடப்போம் அப்படின்னு எங்கிட்ட நேரடியாக வந்து சொன்னாங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் வந்து எங்களுக்கு சொன்னது. அவங்களுக்கு வந்து மூன்று விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். கூடா நட்பு, அதாவது மாணவர்கள் வந்து தன்னுடைய நண்பர்களை தேர்வு செய்யும் போது வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து தேர்வு பண்ணணும். அவங்களோட லட்சியத்தை முடிவு பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் மற்றும் டீச்சர்ஸ் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி வழிகாட்டியாக நடந்து அவங்க ஒரு அந்த லட்சியத்தை நிறைவே அதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸாக வரணும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி ஒரு நல்ல பொசிஷனில் போய் இருக்கணும். எந்த பிரிவாக இருந்தாலும் சரி, அது கலைத்துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு வெற்றி பெறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக அவங்களுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் தேவைப்பட்டால் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் இருப்பு பாதை அங்கே வந்து நாங்கள் வர சொல்லியிருக்கிறோம். அவங்களும் நிறைய பேர் வந்து நாங்கள் வர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வழிகாட்டுதல் செய்வோம், அதை விருப்ப விருப்பப்படும் மாணவர்களுக்கு.
எப்படி அந்த மாணவர்களுக்கு உதாரணம், எப்படி அவங்க மாணவர்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது எதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் ஏதாவது சொல்லுங்க.
மாணவர்கள் வந்து தங்களுடைய நட்பு எப்படி இருக்கணும்னா, நகுதற் பொருட்டென்று நட்டல் மிகுதி மேற்கண் சென்று இடித்தற் பொருட்டு. அதாவது நட்பு வந்து தவறான வழியை செல்லும் போது அதை சுட்டி காட்டி அந்த தவறை திருத்துறதா இருக்கணும். சும்மா பேசி சிரிச்சுட்டு பேசுறது மட்டுமே நட்பு இல்லை. தவறு செய்தவரை சுட்டி காட்டி அந்த தவறு செய்ய விடாமல் தடுத்து தடுப்பதான் நல்ல நட்பு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குரலையும் சேர்த்து நாங்கள் எடுத்து காட்டினோம். அது அவங்க உண்மையிலே ரொம்ப வெல்கமிங்காக இருந்தது. ரொம்ப தேர் மோர் ரிசெப்டிவ். இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரிசெப்டிவாக இருந்தாங்க. நல்லா நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நான் தமிழ் தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் எல்லாம் அவங்களே எழுந்து நின்று வாயார பாடுறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு சிலர் செய்கிற சேட்டைகள்னால சில அவப்பெயர் வந்தால் கூட மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க இது மாதிரி ரூட்டு தலைதுகள் இஷ்யூலெல்லாம் அவங்க விரும்புறதில்ல. அவங்க வந்து அவங்களோட லட்சியம் வந்து இது இந்த ஏழ்மையான பேரண்ட்ஸ்கிட்ட இருக்கும்போது அடுத்த கட்டம் அவங்களோட குடும்பம் மற்றும் நாட்டுக்காக நம்ம உழைக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட இருக்கிறோம். அதை மோட்டிவேட் பண்றதுக்காக தான் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது.